Cinereporters channel viewers அனைவருக்கும் வணக்கம். நம்ம vijay இருக்காங்க பாருங்க, அதாவது ரசிகர்களால் முதல்ல இளைய thalapathyன்னு கூப்பிடப்பட்டு இப்போ வந்து thalapathy அப்படின்னு செல்லமாக கூப்பிட்டுட்டு வராங்க பாருங்க. அந்த நடிகர் vijay வந்து சமீபத்தில் தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லி ஒரு கட்சியை வந்து துவங்கி அந்த அறிவிப்பெல்லாம் வெளியிட்டிருந்தார். அதாவது அவருடைய படங்களில் பார்க்கும்போது நிறைய வசனங்கள் அரசியல் சார்ந்த மக்கள் நலனை பற்றி பேசுகிற மாதிரி நிறைய டைலாக்ஸ் வந்து நிறைய வசனங்கள் வரும்போதே நிறைய பேர் மனசில் இவர் ஒருவேளை அரசியலுக்கு வந்துடுவாரோ, இல்லை வருவாரா மாட்டாரா, இல்லை அவரை மாதிரி இப்போ வருவேன் அப்போ வருவேன் இன்றைக்கி வருவேன் நாளைக்கு வருவேன் எதுவும் சொல்லி தப்பிப்பாரா அப்படின்லாம் யோசிச்சுக்கிட்டு இருந்த நேரத்தில் இவர் என்ன பண்ணார், திடுதுப்புன்னு ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். நிமிஷத்தில் தன் கட்சிக்கு ஒரு பேரையும் வச்சு அதை மிகப்பெரிய அளவில் பாப்புலராக வச்சுட்டாரு. இந்த வாய்ப்புக்காக காத்துட்டு இருந்த அவங்க ரசிகர்கள்லாம் குடு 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 குடுன்னு ஓடி போய் உடனே பக்கத்தில் இருக்கிற ஜவுளி கடையில் போய் வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டிலாம் வாங்கி கொண்டு வந்து கொடுத்து இப்போ மக்கள் சேவகராக மாறிட்டு வராங்க. இப்படி இருக்கிற அந்த நேரத்தில் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழக வெற்றி கழகம் வந்து 2024 தேர்தலில் வந்து யாருக்கும் வந்து நாங்கள் ஆதரவு கொடுக்க போகிறதில்ல, இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் வந்து வேலை பார்க்க போகிறதில்ல அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பும் வந்திருந்தது. இது கூட பார்த்தீங்க அப்படின்னா என்னாச்சு அப்படின்னா, 2026 சட்டமன்ற தேர்தலை மட்டுமே நாங்கள் கவனத்தில் கொள்ளுவோம். அது எதுக்காக அப்படின்னா, நம்ம நடிகர் பாருங்க அவர் vijay, அதனால் ஏகப்பட்ட படங்கள் இந்த கட்சி அறிவிப்பு வர்றதுக்கு ஒட்டி அவர் வந்து கமிட் பண்ணி வச்சிருந்துருக்கிறாரு. அந்த ஒத்துக்கிட்ட படங்களை எல்லாத்தையும் விரைவாக முடிச்சு கொடுத்தா தான் 2025-26க்குள்ள அவருக்கு களப்பணிக்கு போக முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் நான் ஒரு 2 வருஷம் கழிச்சு தாங்க நாங்கள் எங்கள் கட்சிக்கு உண்டான வேலையெல்லாம் நாங்கள் பார்க்க ஆரம்பிப்போம், அந்த 2 வருஷத்துக்கு அப்புறம் என்னெல்லாம் நடக்குமோ அதை தாங்க நாங்கள் செய்ய ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லி அறிவிப்பு வந்துட்டு இருந்த நேரத்தில் நம்ம நடிகை த்ரிஷாவை பற்றி ஒரு செய்தி, அதாங்க உங்களுக்கு எல்லாம் தெரியுமே, அதெல்லாம் வந்து எல்லா ஊடகத்துலேயும் எல்லா நம்ம வலைத்தளங்கள்லையும் போட்டு அந்த செய்தியை தான் போட்டு பின்னி பெடல் எடுத்துட்டாங்களே. அப்படி இருக்கிற நேரத்தில் வாய் திறக்காத நம்ம vijay இப்போ சமீபத்தில் அவருடைய கட்சி பதவி, அவர் பேர், கட்சி பேரை போட்டு ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்கிறாரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழகத்தினுடைய மாண்புமிகு முதலமைச்சருக்கு வந்து வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி ஒரு ட்வீட் போட்டிருக்கிறாரு. அந்த ட்வீட்டை பார்த்த அவருடைய ரசிகர்களுக்கெல்லாம் ஆகா நம்ம thalapathy முதலமைச்சர் thalapathyக்கு வாழ்த்து சொல்லியிருக்காரு, அப்போ இதில் ஏதோ விஷயம் இருக்குமோ அப்படின்னு இப்போவுமே அவங்க கற்பனையில் ஏகப்பட்ட விஷயங்களை பற்றி சிந்திக்க ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்களாம். எது எப்படி இருந்தால் நமக்கு என்னங்க, அவர் கட்சி பதவியை போட்டு அவர் பேரை போட்டு நம்ம vijay வந்து ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாரு. அதுவும் எதில், ட்விட்டரில். அப்படிங்கும்போது அது ட்ரெண்ட் ஆகாமல் இருக்குமா? ஆமாங்க, அதுதான் இப்போ கண்ணா அப்படின்னு ட்ரெண்ட் ஆகி வந்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா அரசியல் கட்சி தலைவர்கள்னால் அப்பப்போ ட்விட்டு கொடுக்கணும், அப்பப்போ பத்திரிகைகளுக்கு பேட்டி கொடுக்கணும், அப்பப்போ முகங்களை வந்து மக்கள்கிட்ட முகங்களை காட்டணும். இப்படி இருக்கிற நேரத்தில் vijay எங்கே இருக்காரு அப்படின்னு தேடக்கூடிய இடத்துல அவர்களுடைய ரசிகர்கள் இருந்தாலும் அவர் படப்பிடிப்பு ஒழுங்காக போய்கிட்டு இருக்கிறாரு. ஏன்னா அவர் நிறைய நம்பி நிறைய ப்ரொடியூசர்ஸ் அவரை நம்பி பணம் போட்டிருப்பாங்க. இப்படிலாம் இருக்கலாங்க. அதனால் இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா vijay வந்து அவருடைய வேலையை கரெக்டாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு அவங்க ரசிகர்கள் வக்காலத்து வாங்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிற நேரத்தில் இப்படி ஒரு பதிவு வலைத்தளத்தில் வந்து எல்லாரையும் வியக்க வச்சிருக்குது.